அமாவாசை காய்கறிகளில் வாழைக்காயை கட்டாயம் சேர்ப்பதன் காரணம் தெரியுமா அமாவாசை அன்று சமைக்கும் காய்கறிகளில் வாழைக்காய் கட்டாயம் இடம்பெறும் அதனுடன் பாகற்காய் பிரண்டை மற்றும் பலாக்காய்களுக்கும் தனி முக்கியத்துவம் உண்டு அமாவாசை விரத சமையல் மற்றும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது அந்தளருக்கு கொடுக்கும் பொருட்களில் வாழைக்காய் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பது ஐதீகம் வாழையடி வாழையாக நமது குலம் வளர வேண்டும் என்பதற்காக வாழைக்காய் இதில் பயன்படுத்தப்படுகிறது அதேபோல அமாவாசை நாளில் பாகர்காய் பிரண்டை பலாக்காய் போன்றவற்றையும் கண்டிப்பாக சேர்த்து சமைக்க வேண்டும் ராஜவம்சத்தைச் சேர்ந்து விசுவாமித்திரர் புகழ்பெற்ற ராஜரிஷி ஆவார் இவரது கடுமையான தவப்பையினால் இவர் பிரம்ம ரிஷியாக உயர்ந்தார் மேலும் இவர் வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி எனும் பட்டத்தையும் பெற்றார் ஆனால் இப்படி பட்டத்தை இவர் பெறுவதற்கு முன்பு இவருக்கும் வசிஷ்டருக்கும் மோதல் இருந்தது ஒரு சமயம் வசிஷ்ட முனிவர் விசுவாமித்திரை சந்தித்து தனது வீட்டில் சிராத்தம் செய்ய உள்ளதால் தாங்கள் தங்கள் வீட்டிற்கு உணவு அருந்த வேண்டும் என அழைப்பு விடுத்தார் வசிஷ்டர் விசுவாமித்திரர் இருவருமே பயங்கர கோபக்கார முனிவர்கள் வசிஷ்டரின் இந்த அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர் தனக்கு ஆயிரத்து எட்டு காய்கறிகளைக் கொண்டு உணவு சமைக்க வேண்டும் என கூறினார் இதைக் கேட்டு வசிஷ்டர் திகைத்துப் போனார் ஆயிரத்து எட்டு காய்கறிகளா அத்தனை வகை காய்கறிகளையும் எப்படி தேடிப்பிடிப்பது எப்படி சமைப்பது குழப்பம் குழப்பமடைந்தார் ஆனால் அருகில் இருந்த வசிஷ்டரின் மனைவியும் தீவிர பதிரதையுமான அருந்ததி விசுவாமித்திரின் வார்த்தைகளை ஏற்று நீங்கள் கூறியபடி ஆயிரத்து எட்டு காய்கறிகளை சமைத்து பரிமாறுகிறேன் சுவாமி என பணிவுடன் பதில் அளித்தாள் சிராத்தன் கொடுக்கும் நாளும் வந்தது ரிஷிகளில் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிய விசுவாமித்திரும் உணவு சாப்பிட வந்தார் வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாறத் தொடங்கினாள் அருந்ததே முதலில் எட்டு வாழைக்காய் வைத்தாள் பிறகு பாகர்காய் பிரண்டை பலக்காய் என பரிமாறி முடித்துவிட்டு ஆயிரத்து எட்டு காய்கறிகள் பரிமாறியாகிவிட்டது சுவாமி என பணிவுடன் விசுவாமித்திரிடம் கூறினாள் இதைக் கேட்டு ஆத்திரமடைந்த விசுவாமித்திரர் என்ன இது நான் ஆயிரத்து எட்டு காய்கறிகள் சமைத்து பரிமாறச் சொல்லிக் கேட்டால் நீ நான்கு காய்களை மட்டும் பரிமாறிவிட்டு ஆயிரத்து எட்டு காய்கறிகள் பரிமாறியாகிவிட்டது எனச் சொல்லி என்னை அவமானப்படுத்துகிறாய் என கோபமடைந்தார் அதற்கு அமைதியாக பதிலளித்து அறிந்ததே சுவாமி தாங்கள் அறியாதது இல்லை அனைத்தும் அறிந்த நீங்களே இப்படி கோபப்படலாமா காரவல்லி சதம் புரோக்தம் வஜ்ரவல்லி சதம் திரயம் பினச சட்சதம் புரோக்தம் சிராத்த காலை விதியதே என சாஸ்திரங்கள் சொல்கின்றன அதாவது பாகற்காய் நூறு காய்களுக்கும் பிறண்டை முன்னூறு காய்களுக்கும் பலாக்காய் அறுநூறு காய்கறிக்கும் சமமாகும் இவை ஆயிரம் காய்கறிகள் ஆகிவிட்டன இதோ எட்டு வாழைக்காய் வைத்துள்ளேன் மொத்தம் ஆயிரத்து எட்டு காய்கறிகள் ஆகிவிட்டது என கூறினாள் இதைக் கேட்டு சாந்தமடைந்து விசுவாமித்திரர் அருந்ததியின் புத்திக்கூர்மையையும் சாஸ்திர முறைப்படி நடக்கும் குணத்தையும் கண்டு வியந்து அருந்ததியையும் வசிஷ்டரையும் ஆசீர்வதித்துச் சென்றார் சாஸ்திரங்களிலேயே சொல்லப்பட்டுள்ளதன் காரணமாக உயர்வான இந்த நான்கு காய்கள் மட்டும் அமாவாசை சமையலில் இந்த காய்கள் முக்கிய இடம் பிடிக்கின்றன மேலும் அமாவாசை நாளில் துவரம் பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பு வைத்து சமைக்க வேண்டும் கீரை முள்ளங்கி உருளை பீன்ஸ் கத்திரிக்காய் முட்டைக்கோஸ் முருங்கைக்காய் கோவக்காய் போன்ற காய்கறிகளை சமைக்கக்கூடாது